ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு தமிழ்லேயே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நேற்று நம்மளோட ஒய்டி ஸ்டூடியோவில் ஒரு இம்பார்ட்டண்டான மெசேஜ் வந்துருந்துச்சு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு சைடில் வந்து பிக்சர் ஆட் பண்ணி காட்டுறேன். இந்த மாதிரி மெசேஜ் யாருக்கெல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். அந்த மெசேஜில் என்ன எழுதியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, you by have impact some your video description for your video. அதாவது உங்களோட டிஸ்கிரிப்ஷன் வீடியோ, அதாவது மே 14, 16 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வீடியோவில் சம் மிஸ்டேக் வந்து நடந்திருக்குது. அது நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் அந்த வீடியோக்கு சம்மந்தமாக கொடுத்துருந்த டிஸ்கிரிப்ஷன் தான் இருக்குதா, இல்லை அதில் ஏதாவது எரர் வந்து ஆயிருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்து அதை கரெக்ஷன் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி மெசேஜ் வந்துருந்துச்சு. இந்த மெசேஜ் எதுக்காக நம்மளோட ஃபோனுக்கு வந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. இது வந்து நம்ம யூடியூப் சைட்லேருந்து வந்த ஒரு மெசேஜ் தான். பர்டிகுலர் இந்த மே 14 to 16 வரைக்கும் இருக்கக்கூடிய டேட்டில் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட்டோமேட்டிக்காக எரர் ஆயிடுச்சு. அதை நீங்கள் வந்து கரெக்ஷன் ஆயிடுச்சு, அதாவது மிஸ்டேக் ஆயிடுச்சு. இது உங்களோட மொபைலில் நடந்திருக்குதா, உங்களோட சேனலுக்கு எதுவும் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சைட்லேருந்து நமக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு மெசேஜ் தான். இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்தா மட்டும் போதுமானது. நான் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை செக் பண்ணி பார்த்தேன். நான் என்ன டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருந்தனோ அதுதான் என்னோட டிஸ்கிரிப்ஷனில் இருந்துச்சு. எந்த ஒரு மிஸ்டேக்கும் நடக்கலை. நீங்கள் ஒன்ஸ் உங்களோட அந்த 14, 15, 16 இந்த 3 நாளுக்குள்ளே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் வந்து கரெக்டாக இருக்குதா, இல்லை ஏதாவது சம் சேஞ்சஸ் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இந்த மெசேஜுக்கான விளக்கம். இது ஆட்டோமேட்டிக்காக வந்து நான் செக் பண்ணி பார்த்தேன், அது ஆட்டோமேட்டிக்காக மறுநாளே காணாமல் போயிடுச்சு. யாருக்கெல்லாம் இந்த மெசேஜ் வந்துச்சு, ஏன் வந்துச்சு அப்படி தெரியாமல் இருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்காக கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு YouTube tips வந்து கொண்டு வந்திருக்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து இப்போ வியூஸே போகலை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணக்கூடிய ஒரு பெரிய மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் அவங்க போட்டிருக்க வீடியோ வந்து ரொம்ப கம்மியான குவாலிட்டி, அதோட நிறைய சின்ன சின்ன மிஸ்டேக்கோட தான் நம்ம வந்து வீடியோ வந்து ஸ்டார்டிங்கில் அப்லோட் பண்ணியிருப்போமா. இப்போ ஒரு 1 இயர் 2 இயர்க்கு அப்புறம் இருக்கக்கூடிய நாலேஜுக்கும் ஸ்டார்டிங்கில் இருந்த விஷயத்துக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். அந்த டைமில் போட்டிருக்க வீடியோ எல்லாத்தையும் என்ன பண்ணுறாங்க, இப்போ views போகலை அப்படின்னு சொல்லி ஒரு கண்டினியூவாக ஒரு 10 வீடியோ, 15 வீடியோ, 7 வீடியோ, 8 வீடியோ அப்படின்னு சொல்லி லம்பாக ஒரு வீடியோவை டெலீட் பண்ணுறது. எப்போ நம்ம ஒரு வீடியோ டெலீட் பண்ணாலே நம்மளோட views வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணி வைக்கும் யூடியூப். அப்படி இருக்கும்போது நம்ம ஒரு லம்பாக ஒரு 10, 20 வீடியோ வந்து நம்ம டெலீட் பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு மிகப்பெரிய பாதிப்பு இருக்குது. views போகலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோ டெலீட் பண்ணுறதுனாலையோ இல்லை வீடியோ வந்து சேனலே டெலீட் பண்ணுறதுனாலையோ தீர்வு கிடைக்க போகிறது இல்லை. நம்ம எப்பவும் போல் ரெகுலராக குவாலிட்டியாக அழகான வீடியோஸ் எல்லாம் மேக் பண்ணி போட்டுகிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக views வந்து increase ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஓல்டு வீடியோஸ் எல்லாம் யாரெல்லாம் இது வரைக்கும் டெலீட் பண்ணீங்க, சம் இந்த பர்டிகுலர் இந்த 10 டேஸில் views போகலை அப்படின்னு சொல்லி அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து வீடியோ டெலீட் பண்ணியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூப் சைட்லேருந்து கொடுத்துருக்க URL போய் சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் நல்லா ஓடிக்கிட்டு இருந்த அவங்களோட சேனலோட views வந்து ரொம்ப டவுன் ஆகி போச்சு. நேற்று அவங்க சொன்னது வந்து மற்றவங்களும் இந்த தவறை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்.
யாருமே வீடியோவை டெலீட் பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை டெலீட் பண்ணவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நம்மளோட சேனலோட வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோ பார்த்த என்னோட உறவுகள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் இன்னொரு விஷயம், கமெண்ட்டுக்கெலாம் ப்ராப்பராக ஆன்சர் பண்ண முடியல. ஏன்னா நான் சொல்லியிருக்கிறேன், நம்ம ஊருக்கு வந்திருக்கிறோம், இதுதான் எங்கள் ஊர். கண்டிப்பாக இந்த வீடியோ எண்டிங்கில் வந்து நிறைய பேர் கேட்பீங்க அந்த பேக்ரவுண்ட் என்விரான்மெண்ட் எப்படின்னு சொல்லி. நானே சொல்லிட்டேன், இது எங்கள் ஊர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீடியோவில் நல்ல நல்ல தகவல்களோடு சந்திக்கலாம். ஓகே, பாய்.